அன்பான காமதேனு கல்லூரி கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நாங்கள் கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம்,
நம்பியூர்
நம்பியூர் ஆகிய கிளைகளில் இருந்து ஓட்டுநர் நடத்துனர்கள் தாளவாடி கிளைக்கு ஒன்றாம் தேதி சம்பளம் கொடு என்று ஆர்ப்பாட்டம் செய்வதற்காக வந்தவர்கள். ஆனால் உங்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு மிகவும் பெருமிதமாக இருக்கிறது. நாம் இவ்வளவு வயதாகி உழைத்து ஒன்றாம் தேதி சம்பளத்துக்காக போராட வேண்டிய காலகட்டத்திலே இன்னும் நீங்கள் படிக்கின்ற இந்த காலத்திலே நீங்கள் இந்த சமூகத்தை, இந்த சமூகம், இந்த சமூக பணி சிறப்பதற்காக இந்த நாடு சுத்தமாக வேண்டும், இந்த பிளாஸ்டிக் கழிவுகளெல்லாம் அகற்ற வேண்டும் என்று பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம், சுற்றுச்சூழலை பாதுகா பாதுகாப்போம் என்று இவ்வளவு சமூக அக்கறையோடு நீங்களெல்லாம் இருக்கும்போது பின்னாளிலே நீங்கள் இந்த நாடு சுபிட்சம் பெற நீங்கள் உழைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையோடு நாங்கள், எங்களுக்கு வாழ்க்கை கண்ணோட்டம் மட்டுமே இருக்கிறது. ஆனால் இந்த சமூகத்தை சுத்தமாக்க வேண்டும், இந்த நாட்டை சுத்தமாக்க வேண்டும் என்று இன்றைக்கே ஒரு விழிப்புணர்வோடு இருக்கின்ற இந்த சமூகத்தை நினைக்கும் போது நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். அந்த வகையிலே உங்களையெல்லாம் ஊக்கப்படுத்துவதற்காக தோழர்
பரமேஸ்வரன்.
பரமேஸ்வரர் எங்களுக்கு அழைப்பு கொடுத்திருந்தார். உங்களை எல்லாம் ஊக்கப்படுத்தும் பொருட்டு நாங்கள் வந்தோம். எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. உங்களை சந்தித்ததிலே நாங்கள் மெற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம்.
பெருமை.
உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்கள். அடுத்தது, இந்தியா என்பது பன்னாட்டு நிறுவனங்களின் குப்பை தொட்டியாக இருக்கிறது. பிளாஸ்டிக் கழிவுகள் வந்து இன்னைக்கு எவ்வளோ தூரம் வந்து கெடுதல் என்பது இன்னைக்கு எல்லா இன்னைக்கு எல்லா பக்கம் கல்லூரி மாணவர்கள், உங்களை போன்ற மாணவர்கள் பிரச்சாரம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இதற்கெல்லாமே இந்த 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 நாட்டினுடைய அரசியல் சீர்கேடு இதுதான் இதற்கு காரணம். முதலில் இந்த அர இதை சுத்தம் பண்ணுங்கள். அடுத்தது இந்த அரசியலை நாம் சுத்தப்படுத்த வேண்டிய வேலை இருக்கிறது. நமக்கு ஒரு வருங்கால நமக்காக காத்திருக்கிறது. ஒரு நல்ல இந்தியாவை நம்ம உருவாக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.